நமக்கு ரொம்ப சிரமமாக இருப்பதை விக்னேஸ்வரர் விளையாட்டாக பண்ணுவதை கஜகர்ணகர் என்ற பேர் காட்டுகிறது. யானை காதை ஆட்டுவதில் அழகு இருப்பதோடு ஒரு பர்பஸும் இருக்கிறது. மதம் பிடிக்கிற காலத்தில் அதன் முகத்தில் கண்ண பிரதேசத்தில் மதஜலம் சதாவும் துளித்து கொண்டிருக்கும். அதற்காக ஈ எறும்புகள் ஏகமாக மொய்க்க வரும். அதுகளை விரட்டுவதற்காக வசதியாகவே பகவான் யானைக்கு விசிறிக்காதை கொடுத்தது. அதனால் விசிறி விட்டு கொள்ளும் திறமையையும் கொடுத்திருக்கிறார். விக்னேஸ்வரரின் கன்னத்தில் மதஜலம் வழிந்து கொண்டிருப்பதை ஆச்சாரியால் கபோல தான வாரணம் என்று கணேச பஞ்சரத்னத்தில் சொல்லியிருக்கிறார். கபோலம் என்றால் கன்னம், தானம் என்றால் மதஜலம். பிள்ளையார் பெருகவிடும் மதஜலம் என்பது ஆனந்த தாரைதான், கிருபா தாரைதான், பரம மதுரமாக இருக்கும் அமிர்தம் அது. அந்த மாதுரிய மத நீரை ருசி பார்ப்பதற்காக வண்டுகள் ஏகமாக வரும். இதையும் ஆச்சாரியால் ஒரு ஸ்தோத்திரத்தில் சொல்லியிருக்கிறார். கலத்தான கண்டம் மிலத்பிருங்க ஷண்டம். மதஜலத்தை மொய்க்கும் வண்டுகளை விரட்டுவதற்காக பிள்ளையார் விசிறிக்காதை ஆட்டிக்கொண்டே இருக்கிறார். கோபத்தில் விரட்டுவது அல்ல, குழந்தை சுவாமிக்கு இதுவும் ஒரு விளையாட்டுத்தான். வண்டுகளும் அவரிடம் இந்த விளையாட்டுக்காகத்தான் வருவது. அவருடைய தர்சனமே அவற்றுக்கு அமிர்த பானமாக இருக்கும். ஆதலால் மதஜலத்தை குடிக்க வேண்டும் என்பதே இல்லை. விளையாடணும், அவர் தங்களுக்கு விசிறிவிடணும் என்றேதான் அதுகள் கன்னத்தண்டை வந்து மொய்க்கும். நாம் குழந்தை காதிலே விளையாட்டாக டுர் என்று சுத்தி அது மயிர்கூச்சலெடுப்பது பார்த்து சந்தோஷப்படுகிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி பிள்ளையாருடைய பெரிய காதிலே அதிர அடிக்கிற மாதிரி தங்களுக்கே உரிய ஜங்கார சப்தம் போட்டு வேடிக்கை பண்ணணும் என்றே வண்டு கூட்டம் வரும். அந்த வேடிக்கை விளையாட்டை புரிந்து கொண்டு அவரும் காதை ஆட்டி ஆட்டி அதுகளை விரட்டுகிற மாதிரி பண்ணுவார். அந்த காற்றிலே அதுகள் மாற்றி மாற்றி ஓடி போவதும் மறுபடி மறுபடி வந்து மொய்ப்பதுமாக அமர்க்களம் பண்ணும். மதஜலத்திலே விசிறி காதின் காற்றுப்பட்டு சுவாமிக்கு ஜில்லென்று ஆனந்தமாக இருக்கும். ராகவ சைதன்யர் என்று ஒருத்தர் மகாகணபதி ஸ்தோத்திரம் என்று செய்திருக்கிறார். அதில் மந்திர சாஸ்திர விஷயங்கள் எல்லாம் வருவதோடு அழகான கவிதை வர்ணனையாகவும் அழகான வாக்கில் வருகிறது. விக்னேஸ்வரர் விசிறி காதை ஆட்டி வண்டு கூட்டத்தை விரட்டுவது போல விளையாடுவதை அதில் நீள நெடுக வார்த்தைகளை கோர்த்து அழகாக சொல்லியிருக்கிறது. தானோமோத வினோத லுப்த மதுப புரோத்சாரண விர்பவத் கர்ணாந்தோலன் கலனோ விஜயதே தேவோ கணக்ராமணி. தான ஆமோதம் என்றால் மத ஜலத்தின் சுகந்தம். சுவாமி பெருக்கும் மத ஜலம் கமகம என்று வாசனை அடிக்கிறது. அந்த வினோதமான, அதாவது இன்பம் ஊட்டுகிற வாசனையை மோந்ததில் வண்டுகளுக்கு ஒரே பேராசை உண்டாகிறது, மத ஜலத்தை அப்படியே குடித்துவிட வேண்டும் என்று. லுப்த மதுப என்றால் பேராசை கொண்ட வண்டுகள் அல்லது வாசனையில் மயங்கிப் போன வண்டுகள் என்று அர்த்தம் பண்ணலாம். அந்த வண்டுகளை விரட்டணும் என்று சுவாமி நினைக்கிறார்.
புரோத்சாரணம் என்றால் விரட்டுவது, விலக்குவது. இந்த நினைப்பில் இருந்து ஒரு விளையாட்டு ஆவிர்பாவமாகிறது, விளையாடுகிறது. கேளனம் என்றால் விளையாட்டு. என்ன விளையாட்டு? கர்ணாந்தோலன கேளனம். கர்ண ஆந்தோலனம் என்றால் காதை முன்னேயும் பின்னேயுமாக ஆட்டுவது. ஊஞ்சலும் ஆந்தோலம் என்று பெயர். தோலம் என்று மட்டும் சொன்னாலும் அதே அர்த்தம்தான். தோல உற்சவத்தைத்தான் டோலோத்சவம் என்று சொல்லி ஊஞ்சல் போட்டு சுவாமியை ஆட்டி சந்தோஷப்படுத்துகிறோம். டோலி கூட இதோடு சம்பந்தப்பட்டதுதான். காதை ஆட்டி வண்டை விரட்டி விளையாடும் போது விக்னேஸ்வரர் கூடுதலான அழகாக விளங்குகிறார். விஜயதே அழகாக விளங்குகிறார். வெற்றி வீரராக விளங்குகிறார். படையெடுக்கும் வண்டு கூட்டத்தை விரட்டியடிக்கும் வெற்றி வீரராக விளங்குகிறார். இங்கே பிள்ளையார் கணக்கிராமணி என்ற பெயரில் குறிப்பிட்டிருக்கிறது. கிராமணி என்றால் ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கு தலைவர். கிராமம் என்றால் சின்ன ஊர் என்பது பொதுவாக நாம் எடுத்துக்கொள்ளும் அர்த்தம். அதில் தலையாரியாக இருப்பவர் கிராமணி. அப்படி இருந்தவர்களின் வம்சத்தினர்தான் இப்போதும் ஜாதி பெயராக கிராமணி என்று போட்டுக் கொள்கிறார்கள். சிவகணங்களுக்கு தலைவராக கணபதி, கணேசன், கணாதிபதன், கணநாயகன் என்றெல்லாம் சொல்லப்படுபவரை இங்கே கணக்கிராமணி என்று அழகான வார்த்தை போட்டு சொல்லியிருக்கிறது. கணக்கிராமணியாக ஏகப்பட்ட பரிவார கணங்கள் சூழ இருக்கின்றவர் ஆனாலும் இவர்கள் எல்லாரும் தனக்கு சாமரம் போட வேண்டும் என்று இல்லாமல் தானே தன் காதுகளை ஆட்டி போட்டுக் கொள்கிறார். சாமர கர்ணர் என்று அதனால் பேர். மூஷிக வாகன மோதகஹஸ்த சாமர கர்ண. கஜகர்ணராக இருப்பதால் தான் அப்படி தனக்குத்தானே தன்னாலேயே சாமரம் போட்டுக்கொண்டு கரணம், காரணம், கர்த்தா, கருவி எல்லாமே தாம்தான் என்று காட்டுகிறார். லம்போதரர். அடுத்த பேர் லம்போதரர். தொங்குகிற வயிற்றுக்காரர் என்று அர்த்தம். லம்பம் தொங்குவது, உதரம் வயிறு, அதாவது தொந்தி உள்ளவர். பிள்ளையார் என்றால் வெள்ளைக்காரர்கள், பாட் பெல்லீட் என்று அவருடைய பானை வயிற்றைத்தான் சொல்கிறார்கள். பேழை வயிறும் என்று அகவலில் வருகிறது. கையில் பூர்ணமுள்ள மோதகத்தை வைத்திருப்பவர். தாமே பூர்ண வஸ்து என்று காட்டத்தான் பானை வயிற்றோடு இருக்கிறார். நல்ல நிறைவை காட்டுவது அது. அண்டாண்டங்கன் அதற்குள்ளே இருப்பதால் அதுவும் அண்ட ரூபத்தில் உருண்டையாக இருக்கிறது. மோதகத்தில் தித்திப்பு பூர்ணத்தை மாவு மூடியிருக்கிறது. மோதகம் என்றால் ஆனந்தம், ஆனந்தம் தருவது. விக்னேஸ்வரரே அப்படிப்பட்ட ஒரு மோதகம்தான். ஆனந்தமாக இருப்பவர். அன்பு என்ற தித்திப்பான வஸ்துவை, பிரேமையை மதுரம் என்றே சொல்வது வழக்கம். அப்படிப்பட்ட மதுரமான பிரேமையை மற்றவர்களுக்கும் வழங்கி ஆனந்தமூட்டும் மோதகம். அவர் மா என்றால் ஆண் யானை என்று அர்த்தம். மோதகத்தில் மதுரமான வெள்ளப்பூர்ணத்தை மூடிக்கொண்டு மாவு சொப்பு இருக்கிற மாதிரி பிரேமரசம் நிறைந்த பூர்ண வஸ்துவான பிரம்மத்தின் மேல் ஆணை என்ற மாவின் ரூபத்தை வைத்து மூடிக்கொண்டு ஆனந்த ஸ்வரூபியான விக்னேஸ்வரர் உருவம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். உள்ளே பரம மதுரமான அன்பு பூர்ணத்தை வைத்துக் கொண்டிருப்பதை காட்டவே உருண்டை கொழக்கட்டை உருவத்தில் வயிற்றை லம்போதரமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். உருண்டைக்கு ஆரம்பம் முடிவு சொல்ல முடியாது. அதனால் அது ரூபகம் உருவகம். அதை காட்ட உருண்டையான தொப்பை வயிற்றோடு லம்போதரர் விளங்குகிறார். தொப்பையும் தொந்தியுமாக உள்ள ஒருத்தரை பார்த்தாலே நமக்கு ஒரு புஷ்டி சந்துஷ்டி உண்டாகிறது. அதிலும் ஒரு குழந்தை அப்படி இருந்துவிட்டால் கேட்கவே வேண்டாம். எலும்பும் தோலுமாக நோஞ்சானாக உள்ள ஒருவரை பார்த்தால் நமக்கு இப்படி சந்தோஷம் உண்டாவதில்லை. ஸ்தூல சரீரம், கிருஞ்சமான ஒல்லியான சரீரம் ஆகியவற்றை குணங்கள் சம்பந்தப்படுத்தியும் சொல்கிறோம். தொந்தியும் தொப்பையுமாக இருப்பவர் வஞ்சனை இல்லாதவர், அப்பாவி, வெகுளி என்று சொல்வார்கள். அதோடு தொப்பையும் தொந்தியுமாக இருப்பவரை பார்த்தாலே வேடிக்கையாக இருக்கிறது, சிரிப்பாக வருகிறது. சுமுகரான பிள்ளையார் நாமெல்லாமும் சிரித்துக்கொண்டு சுமுகமாக இருக்க வேண்டும் என்றே தொப்பையராக இருக்கிறார். எத்தனையோ தினுசு கஷ்டங்களில் மாட்டிக்கொண்டு ஜனங்கள் திண்டாடுகிறதுகளே, அவர்களுக்கு பிலாசபி கிலாசபி சொல்லிக் கொடுத்தால் ஏறும் ஏறாது இருக்கும். அதனால் பார்த்த மாத்திரத்தில் ஒரு வேடிக்கை வினோதமாக அவர்கள் சிரித்து மகிழும்படி நாம் இருப்போம் என்று பிள்ளையார் லம்போதரராக இருக்கிறார். அதிலும் குழந்தைகளுக்குத்தான் பகு சந்தோஷம். தொப்பை கணபதியை பார்ப்பதில் அதற்கு ஏற்றாற்போல் புரந்தரதாச சங்கீதத்தில் பாலபாடம் ஆரம்பிக்கும் போது பிள்ளையார் கீதத்தை லம்போதர லகுமிகரா என்றே ஆரம்பித்திருக்கிறார். லகுமிகரா என்றால் லக்ஷ்மிகரா, சௌபாக்கியங்களை உண்டாக்குபவர். விகடர், அடுத்த பேர் விகடர். இப்படி சொன்னாலே எல்லோருக்கும் வாரப்பத்திரிகை ஞாபகம்தான் வரும். ஹாஸ்யத்திற்கு பரிகாசம் கேலி சிரிக்க சிரிக்க பண்ணுவதற்கு விகடம் என்று பேர் சொல்கிறோம். அந்த ஹாஸ்யத்திலேயே புத்தி சாதுரியமும் இருக்கும். விகடகவி என்று வேடிக்கை வேடிக்கையாக வார்த்தை விளையாட்டு பண்ணுபவரை சொல்கிறது. அந்த பேரிலேயே வார்த்தை விளையாட்டு இருக்கிறது. பின்னால் இருந்து திரும்பி பார்த்தாலும் விகடகவி என்றே வரும். சாமர்த்தியமாக பேசி ஏமாற்றம் பண்ணுவதை அகட விகடம் என்பார்கள். ஏமாற்று என்றாலும் அதில் இருக்கிற சாமர்த்தியத்தில் ஆச்சரியப்பட்டு சிரிக்கும்படியும் இருக்கும். விகடகலை என்றே இருக்கிறது. அதிலே தேர்ச்சி பெற்ற மிமிக்ரி முதலான ஐட்டங்களை கச்சேரியாகவே செய்பவர்கள் இருக்கிறார்கள். சம்ஸ்கிருத டிக்ஷனரியில் விகட என்பதற்கு அர்த்தம் பார்த்தால் ஹாஸ்யம், தமாஷ் என்று இருக்காது. கோரம் பயங்கரம் என்றுதான் போட்டிருக்கும். ஆனால் நடைமுறையில் ஹாஸ்யம் பண்ணுவதற்கு சிரிக்க வைப்பது, சிரிக்கும்படியாக ஏமாற்று சாமர்த்தியம் செய்வது, இதெல்லாம் தான் விகடம். விதூஷகன் காமிக் பாத்திரம் என்று இந்த நாளில் சொல்கிறார்கள். அவன்தான் விகடன் என்று வைத்துக் கொண்டிருக்கிறோம். டிக்ஷனரி அர்த்தப்படி பிரதிநாயகன், அதாவது வில்லன் என்று இருக்கிற பாத்திரம்தான் விகடன். கோர ரூபத்தோடும் குரூரமான காரியத்தோடும் இருப்பவன்.
ஆராய்ச்சிக்காரர்கள் ஆதிகாலத்தில் விநாயகர் குரூரமான தேவதையாக குரூபமாகத்தான் இருந்தார். அப்புறம்தான் அவரை சௌமிய மூர்த்தி ஆக்கியது என்று சொல்வதுண்டு. நமக்கு அந்த ஆராய்ச்சியெல்லாம் வேண்டாம். நாம் உருப்பட நம்முடைய உயிருக்கு ஒரு நிறைவும் நல்ல வழியிலான ஆனந்தமும் பெறுவதற்கு வேண்டியது பக்திதான். நம்முடைய அலைபாய்கிற அசட்டு மனசை இழுத்து நிறுத்தி வைத்து அதற்கு நிறைவும் ஆனந்தமும் கொடுக்கிற ஒரு மூர்த்தி கிடைத்தால்தான் நமக்கு பக்தி சுரக்கிறது. விசாலமான யானை முகமும் தொப்பை வயிறுமாக இருக்கும் விநாயக மூர்த்தியை பார்த்தவுடனேயே நம் மனசுக்கு இவை கிடைத்து தன்னால் பக்தி உண்டாகிறது. இது பிரத்யட்சமாக தெரிகிற சமாச்சாரம். விக்னேஸ்வர மூர்த்தியை பார்த்தால் ஒரு குரூபியை அல்லது குரூர ஸ்வபாவம் உள்ளவரை பார்க்கிற மாதிரியா அருவருப்போ பயமோ ஏற்படுகிறது? கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டாம். பிரத்யக்ஷ அனுபவத்திற்கு எந்த ஆராய்ச்சியை கொண்டும் நிரூபணம் வேண்டாம். ஆகையால் அறிவாளிகள் என்கப்பட்டவர்கள் நம்மை மண்டு என்று சொன்னாலும் சொல்லிவிட்டு போகட்டும். லோக வழக்கில் விகடம் பண்ணுவது என்றால் ஹாஸ்யம் பண்ணுவது என்று இருக்கிற அர்த்தத்திலேயே நாம் விக்னேஸ்வரரை விகடராக வைத்துக் கொள்வோம். அவர் நம்மை ஆனந்தமாக சிரிக்க பண்ணுகிற அழகு மூர்த்தியாக பிரத்யக்ஷத்தில் தெரிகிற போது ஆராய்ச்சி முடிவு சொல்கிறது என்பதற்காக அவர் பயமுறுத்துகிறவர், அசிங்கமாக தெரிகிறவர் என்று ஒப்புக்கொண்டால் அதுவும் மண்டுத்தனம்தான். விக்னேஸ்வரர் நிறைய விகடம் பண்ணுபவர். அப்பா அம்மா சாக்ஷாத் பார்வதி பரமேஸ்வரால் ஊடல் பண்ணிக்கொண்டு கோபமும் தாபமுமாக இருக்கும்போது அவர் ஏதாவது வேடிக்கை குறும்பு பண்ணி அவர்களை ஒன்று சேர்த்து விடுவார். காக்காயாகப் போய் அகஸ்தியரை விகடமாக ஏமாற்றி நமக்கு காவேரி கிடைக்கும்படி பண்ணுவார். பிரம்மச்சாரியாகப் போய் விபீஷணரை ஏமாற்றி காவேரி தீரத்தில் ஸ்ரீ ரங்கநாதர் பிரதிஷ்டையாகும்படி லீலை பண்ணுவார். கோகர்ண கஷேத்திரத்திலே அவனுடைய அண்ணாவான ராவணனையும் இதே மாதிரி அவர் ஏமாற்றி விளையாட்டு பண்ணித்தான் சிவலிங்கம் பிரதிஷ்டையாகும்படி செய்திருக்கிறார். இதெல்லாம் விகடர் பண்ணின பிராக்டிக்கல் ஜோக்ஸ். அதாவது அவர் விளையாட்டாக பண்ணினதே இன்னொருத்தருக்கு வினையாக முடிந்தது. ஆனாலும் ஒரு அகஸ்தியர், ஒரு ராவணன், ஒரு விபீஷணன் ஏமாந்தாலும் இந்த லீலைக்கெல்லாம் நோக்கம், இந்த லீலைகள் உடைய விளைவு லோக கல்யாணம்தான். காவேரியும் ஸ்ரீரங்கநாதரும் கைலாச லிங்கமும் யாரோ ஒரு தனி மனுஷனுக்கு உடமையாக இல்லாமல் லோகம் முழுவதற்கும் பிரயோஜனப்படுகிற விதத்தில் அவர் செய்த அருள் லீலை விகடமாக பண்ணிவிட்டார். திருத்தலங்களில் விகட விநாயகர்கள். கள்ளவாரண பிள்ளையார் என்று அவருக்கு திருக்கடையூரில் திருட்டுப் பேரே இருக்கிறது. தப்பு பண்ணிய தேவர்களிடம் இருந்து அமிர்த கலசத்தை அபேஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அவர்கள் தங்கள் தப்பை தெரிந்து கொண்டு பூஜை பண்ணிய பிறகு அதை கொடுத்தவர் அவர். இப்படி அநேக க்ஷேத்திரங்களில் விகடங்கள் பண்ணி வேடிக்கை வேடிக்கையாக பெயர் வாங்கியவர். கடுக்காய் பிள்ளையார் என்று இப்படி ஒருத்தர் திருவாரூருக்கு தெற்கே திருக்காராயில் என்று ஒரு சப்தவிடங்க கஷேத்திரம், அதாவது தியாகராஜா 7 விதமான நாட்டியமாடும் 7 ஸ்தலங்களில் ஒன்று. அந்த ஊருக்கு ஒரு வியாபாரி ஜாதிக்காய் மூட்டைகளை விற்பனை பண்ணுவதற்காக வாங்கி கொண்டு வந்தான். ஜாதிக்காய்க்கு வரி உண்டு. அதனால் அவன் டோல்கேட் என்கிற சுங்க சாவடியில் கடுக்காய் மூட்டை என்று பொய் சொல்லி முன்னேற்பாடாக வண்டியில் முன்னாடியும் பின்னாடியும் கடுக்காய் மூட்டைகளும் போட்டுக்கொண்டு வந்திருந்தான். அதனால் அப்படி சொல்லி வரியை ஏமாற்றிவிட்டு கொண்டு வந்து விட்டான். விக்னேஸ்வரர் நீதி நியாயம் தப்பினால் தண்டனை கொடுத்து விடுவார், அதையும் விகடமாக பண்ணிவிடுவார். அதனால் நிஜமாகவே ராவோடு ராவாக எல்லா மூட்டைகளில் இருந்ததையும் கடுக்காயாகவே மாற்றிவிட்டார். மறுநாள் மூட்டைகளை பிரித்து பார்த்த வியாபாரி ஐயோ என்று உட்கார்ந்து விட்டான். அப்புறம் புத்தி வந்து பிள்ளையாருக்கு வேண்டிக் கொண்டு கடுக்காய் மறுபடி ஜாதிக்காய் ஆனால் அதற்குண்டான வரியும் வரிக்கு மேல் அபராதமும் கட்டுவதாக ஒப்புக்கொண்டான். அவரும் மனசிறங்கி கடுக்காயை மாற்றி பழையபடியே ஜாதிக்காயாக பண்ணினார். தித்திக்கும் மோதக பிள்ளையாருக்கு அங்கே கடுக்காய் பிள்ளையார் என்று பேர் வந்துவிட்டது. கடுக்காய்க்கு நேர் எதிர் கரும்பு. ஒரு கரும்பில்லை, 1000 கரும்பை பெயரில் வைத்துக் கொண்டு கரும்பாயிரப் பிள்ளையார் என்று கும்பகோணத்தில் ஒருத்தர். கும்பேஸ்வர சுவாமி கோவிலுக்கு வடமேற்கே அவருடைய கோவில் இருக்கிறது. ஏன் அப்படி பேர், என்ன கதை என்றால், ஆதியில் அவருக்கு வராக பிள்ளையார் என்று பெயராம். வராக அவதாரத்தின் போது பகவான் அவரை வேண்டிக் கொண்டே பூமாதேவியை ஹிரண்யாக்ஷனிடமிருந்து மீட்டுக் கொண்டு வந்ததால் வராக பிள்ளையார் என்று பெயராம். அந்த பிள்ளையார் கோவில் வாசலில் ஒரு நாள் ராத்திரி ஒரு கரும்பு வண்டிக்காரன் ஆலைக்கு சரக்கு எடுத்து போகிற வழியில் தங்கினானாம். வண்டியில் 1000 கரும்பை கட்டுக்கட்டாக கட்டி போட்டிருந்தானாம். விக்னேஸ்வரருடைய வாசம் கருப்பஞ்சாற்று சமுத்திரத்துக்குள்ளேதான். கைலாசம் வைகுண்டம் மாதிரி அவருக்கென்று ஒரு லோகம் உண்டு. ஆனந்த ஸ்வரூபமான அவருடைய அந்த லோகத்தின் பேர் ஆனந்த புவனம் என்பது. மகாவிஷ்ணு க்ஷீர சாகரத்தில் சயனித்துக் கொண்டிருந்தார். அம்பாள் அமிர்த சாகரத்துக்குள் இருக்கிற மணி தீபத்தில் இருக்கிறாள். பிள்ளையாருடைய ஆனந்த புவனத்தை சுற்றி இக்ஷூசார சாகரம், அதாவது கருப்பஞ்சாற்று கடல் இருக்கிறது. அவர் ரொம்பவும் ஸ்வீட் என்பதை கையில் இருக்கும் மோதகம் மட்டுமில்லாமல் அவரை சூழ்ந்திருக்கும் பெரிய சமுத்திரமே தெரிவித்து விடுகிறது. அவரிடமிருந்து கருப்பஞ்சாறு மாதிரி மதஜலம் பெருகிக் கொண்டிருக்கும் என்றும் வண்டு கூட்டம் வந்து மொய்க்கும் என்றும் சொன்னேன்.